K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதல் ஈத்தில் காராம்பசு கிடாரி, நல்லா கா காலக்கண்ணோட முதல் ஈத்து கிடாரி, கால் அணைக்காமல் பால் கறக்கிற மாதிரி தெளிவான கிடாரி இருக்குதுங்க. அதுபோக ரெண்டு மயிலக்கன்று கிடாரி கன்றுங்க, ஒரு மயிலக்கன்று காலக்கன்று, நல்லா தாடக்கூடிய இல்லாமல் நல்ல கன்று தெளிவான கன்று இருக்குதுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் என்ன தெளிவான விளக்கம் கொடுத்துருக்குறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நீங்கள் நம்மளுக்கு ஃபோன் பண்ணும்போது தெளிவாக வந்து பதிவை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் எந்தெந்த மாடு என்னென்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஃபோன் பண்ணுங்கள். அவசரப்பட்டு நீங்கள் மெயின் வீடியோ மட்டும் முழு ஃபோட்டோவை மட்டும் பார்த்துட்டு ஒரு நிமிஷம் முப்பது செகண்ட் மட்டும் பார்த்துட்டு நீங்கள் கூப்பிட வேண்டாமுங்க. வீடியோவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க, நல்லா பொங்கல் செலிப்ரேஷனுக்கு ஏதாவது நல்லா ஒரு அமைதியான கன்று, கிடாரி கன்று, காங்கேயம் கன்று, மயிலக்கன்று, எங்கே தொட்டு நீவினாலும் ரொம்ப சாதுவான குணத்தில் ஒரு அழகான மயிலக்கன்று கிடாரி கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தெரிவு செய்யலாமுங்க. கண்ணுக்கு வயது ஒரு ஏழு டு எட்டு மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல மயிலக்கண்ணாக வந்து சேருங்க. கொம்பு தலையில் நல்ல மரியாதையாக வந்து சேரும். அதே மாதிரி குறைப்பழுது இல்லை, கலப்பிச்சுழி இல்லை, அடைவயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல ஒரு சுழி சுத்தமான கன்று, தெளிவான கன்று, காங்கேயம் கன்று, கால் கருப்போட தெளிவான கண்ணாக வாழை இருக்கும், மடிகாம்பு சுத்தம், கன்று நல்லா அழகில் நல்லா திமிழ் அமைப்பில் கொம்பு தலையில் பயிர்க்கோமாக வரக்கூடிய கன்று. ஒரு ஏழு டு எட்டு மாதமான மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா மேய்ச்சி கொண்டு வந்தீங்கன்னா தரமான மாடாக வருங்க. இன்றைக்கி பார்க்குறதுக்கு ரெண்டு ரூபா முன்ன பின்ன விலை எச்சா தெரிஞ்சாலும் இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது தெளிவாக நம்ம மேய்ச்சி கொண்டு வந்தோம்னா தான் நல்ல மாடுகள் நம்ம இடத்துல இருக்குங்க. காங்கேயம் மாடுகளில் நல்ல ஒரு மரியாதையான மாட்டுக்கு பிறந்த நல்ல கன்றுகள்லாம் வந்து ரொம்ப க கம்மியாகிடுச்சுங்க. காங்கேயம் காளைக்கிணம் சேர்க்கப்பட்டு பிறந்த கன்று பொங்கல் செலிப்ரேஷனுக்கு வேணும், நல்ல முறையாக வளர்த்தணும். கா கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் கால் கருப்போட மயில கண்ணா சுழி சுத்தமான கண்ணாக வேணும்னா கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. அந்த தாடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரமுங்க, களி ஊட்டங்காட்டி அந்த ஈரம் இருக்குது முன்னத்தங்கால் சப்பைக்கு மேலே. நீங்கள் வந்து வேறு ஏதாவது அது தவறு அப்படின்னு நினைக்க வேண்டாம். அது வீடியோவில் தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோம். பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும், சுழி சுத்தம் இருக்கும், இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். கண்ணு நல்லா டெம்பராக வந்து சேரக்கூடிய கன்று. பால் வற்றி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது நாள் ஆச்சுங்க. இன்னும் நல்லா கொழு கொழுப்பாக இருந்தது. பால் வத்தங்காட்டி லேசாக வாடலாக தெரியுது. கண் வந்து நல்லா மடிகாம சுத்தத்தில் நல்லா கறவைத்திறன் வாய்ந்த மாட்டோட கன்று. விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. முன்ன பின்ன பேசி அனுசரித்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறது மயில கன்று, நல்ல கொண்டித்தனம், நல்ல சுறுசுறுப்பு, நல்ல தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல், நல்லா புறமாடு ஏற்றத்தில், நல்லா வால் சன்னத்தில், நல்லா நைஸ் குவாலிட்டியில், படபடப்பான தோற்றத்தில், அருந்தாடையில் வேணும்னா கன்று தேர்வு செய்யலாம். நல்ல கன்று, மயில கன்று, காலக்கன்று, நல்லா வாழை இருக்கிறதோட அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைபழுது இல்லை, கழிப்புச்சுழி இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கன்று தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட உயரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பன்னெண்டரை புடி உயரம் வருதுங்க.
கண்ணோட உயரம் பன்னெண்டரை புடி வருதுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்றோம். நீளத்துலேயும் உயரத்துலையும் நல்லா பெருமாடாக வந்து சேரும். அதே மாதிரி சுறுசுறுப்பு சூட்டிப்பாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சு சுறுசுறுப்பாகவும் சூட்டிப்பாகவும் இருக்குது. சுழிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பா நிறையா கேட்குறது வந்து வீடியோவில் வந்து சொல்கிறது ஒரு சிலர் சொல்கிறாங்க. கிட்ட நம்ம நேரில் போய் பார்த்தாவோ இல்லை ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி விட்டாவோ திருப்பி நம்ம இங்கே வந்து பார்க்கும்போது ஏற்குமாறாக இருக்குது. அதை நம்ம ஃபோன் பண்ணி கேட்டோம்னா கரெக்டான பதில் வர்றதில்லை அப்படிங்கிறாங்க. நம்ம பதிவை பொறுத்தளவுக்கும் என்ன சொல்லி கொடுக்குறோமோ அந்த மாதிரி தெளிவாக இருக்குங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமாச்சு யூடியூப்பில் சேனலில் விற்பனை பதிவு போட்டு எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் அட்வான்ஸ் மட்டும் வாங்கிட்டு அனுப்பிச்சி கொடுத்துட்டுருக்குறோம். அதனால் தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோமுங்க. விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துட்டு தெளிவாக கூப்பிடுங்க. என்ன விலை நிலவரம், என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இதோட விற்பனை விலை அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மாதம் பன்னெண்டு மாதம் இருக்குங்க. உயரம் அப்படிங்கிறது பன்னெண்டரை பொடி இருக்கும். தாடைக்கொடி இல்லை, கைகால் கா ஊக்கம் இருக்குது, கைகால் கருப்பு இருக்குது. யாருக்கு எந்த விதமான பயன்பாட்டுக்கு பிடிக்குதோ நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. ரேக்லாவுக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஜல்லிக்கட்டுக்கு வேறு ஏதாவது சும்மா வளர்த்துற மாதிரி இருந்தாலும் எந்த பயன்பாட்டுக்கு யாருக்கு பிடிக்குதோ அப்படிங்கிறத விருப்பம் இருக்கிறவங்க கூப்பிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விலை சொல்கிறோம். அந்த ஜாயிண்ட் வாடகை எல்லாமே பண்ணி கொடுத்துட்றோம். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோட்டோ வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவான முடிவெடுத்த பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகை எல்லாமே இருக்குது. வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டத்துக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த ஏரியாவுக்கும் ஜாயிண்ட் வாடகை இருக்குது. பொங்கல் செலிப்ரேஷனுக்கு வாங்கணும், மாடு வந்து உடனே வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அனுப்பிச்சி கொடுத்துடலாம். வீடியோவில் பார்க்குறது ஒரு ஆறு டு ஏழு மாதமான சுழி சுத்தமான மயிலக்கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று. நல்ல ஒரு வாடல் தரத்தில் நல்ல கன்னாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்று கிட கிடாரி கன்று தேர்வு செய்யலாம். ஒரு ஏழு மாதம் அந்த மாதிரி தான் இருக்கும். கன்று நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்குதுங்க. மடிகாம்பு சுத்தம் இருக்குது, குறைபடுறது இல்லை, கழுப்பு சுழி இல்லை. மேய்ச்சி நல்ல ஒரு அளவான இருபது ரூபாய்க்கு உள்ள மாடு கன்று இந்த கன்றுக்குட்டி வேணும்னா தேடிட்டு இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. அதே மாதிரி மயிலக்கன்று கிடாரி கன்றுகள் அப்படிங்கிறது நம்ம அதிகமாக பதிவு போடுறதும் இல்லை. வர்ற கன்றுகளும் வந்து பார்த்திங்கன்னா பதிவு போடுறது விற்பனை ஆயிடுது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. தாராளமாக ஜாயிண்ட் வடையில் அனுப்பிச்சி கொடுக்குறோம். ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம வச்சுருந்தாலும் அதுக்கு எந்த விதமான பராமரிப்பு செலவும் நம்ம வாங்குறதில்ல. ஒரு வாரம் வச்சுருந்தாலும் வாங்குறது இல்லைங்க, பத்து நாள் வச்சுருந்தாலும் நம்ம பராமரிப்பு செலவு அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம யார்கிட்டையும் வாங்குறது கிடையாது. ஜாயிண்ட் வாடகை நம்ம சொல்லிட்டோம்னா அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகையில் நம்ம கொண்டாந்து அனுப்பிச்சி கொடுக்குறதா நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோம்.
தினமும் விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் என்ன தேதி என்ன விவரங்கள் பதிவிட்டுருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நாம் கொடுத்துட்றோம். நீங்கள் வாங்கிட்டு போகிறவங்களும் நம்மகிட்டருந்து வாங்கிட்டு போய் ஒரு மூணு மாதம் கழிச்சு கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தனி தெளிவாக நீங்கள் கொடுத்து நல்ல முறையாக பராமரித்து வந்தீங்கன்னா காங்கேயம் கன்றுகள் எல்லாமே வந்து நம்ம கொடுக்குறது எல்லாமே குவாலிட்டியான கன்று தான் கொடுத்துட்ருக்குறோம். தரமாக வந்து சேரும். வாங்கிட்டு போயிட்டு ஏனோ தானோன்னு அதை பராமரிக்க வேண்டாம். பராமரிக்காமல் விட்டுட்டிங்கன்னா நீங்கள் இருபதாயிரரூவாய்க்கு வாங்கின கன்று நீங்கள் ஒரு அஞ்சாறு மாதம் கழிச்சு விற்றீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் விற்கும். இதே மாதிரி இருபதாயிரரூவாய்க்கு வாங்கின கன்று முப்பதாயிரம் நாற்பதாயிரரூவாய்க்கு விற்கிற நண்பர்களும் நிறைய இருக்கிறாங்க. அவங்க சேனலில் தொடர்பு கொண்டு கரெக்டாக பார்த்துட்டு இருக்கிறவங்களும் நிறைய இருக்கிறாங்க. நிறைய வந்து நம்மளும் வாங்கிட்டு வந்து மறு மீண்டும் வந்து விற்பனை பதிவு போட்டு நல்ல முறையாக நம்ம வாங்கிட்டு வந்து விற்பனை செஞ்சு கொடுத்துருக்குறோங்க. அதனால் மாடு கன்று எதுவாக இருந்தாலும் தெளிவாக வளர்த்துங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கூப்பிட்டு கேளுங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக நம்ம தெரிவிச்சுக்கிறோங்க. இப்போல்லாம் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கிடாரி ரெண்டு பல்லுங்க, சுழி சுத்தம், மாடு கன்று, தாயும் கண்ணும் ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்கும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, தலையீத்துங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்லா வாய் கடிச்சிருக்குது. நேரம் வந்து ஒரு ஒன்றரை லிட்டர் பால் அளவுக்கு மடி காம்பில் சுத்தமாக இருக்குது. மடி காம்பு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு ஒன்றரை லிட்டர் பால் கறந்துட்டு காராம்பசு மாட்டு பால் கறந்துட்டு நீங்கள் கன்று குட்டிங்கனாலும் நாளைக்கு கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது ரூபா பட்ஜெட்டில் விற்பனை செய்யக்கூடிய அளவுக்கு நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்பில் ரெட்டை நாடி உடம்புல நல்ல ஒரு ஹெவி சைஸான கன்றுக்குட்டியாக வருங்க. மயிலக்காலை இனம் சேர்க்கப்பட்டு பிறந்த ஒரு மயிலக்கன்று, காளைக்கன்று, கிடாரி கன்றுங்க. தாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமான காங்கேயம் மாடு, காராம்பசு மாடு. பல்லு ரெண்டுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. காராம்பசு வேணுங்கிறவங்க, காராம்பசு பால் குடிக்க விரும்புகிறவங்க, இல்லை கோயில் தானத்துக்கோ இல்லை எங்கே கொடுக்குற மாதிரி இருந்தாலும் காராம்பஸை பொறுத்த அளவுக்கும் இன்றைக்கி டிமாண்டாக இருந்துகிட்டே தான் இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம், ஒன்றேகால் லட்சம், ரெண்டு லட்சம் வரைக்கும் விற்றுட்டு இருந்தது இந்த டைப் மாடுகள்லாம். இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிக அளவில் காராம்பசுகளும் உற்பத்தி ஆயிடுச்சு. மறை இல்லாமல் வெள்ளைப்புள்ளி இல்லாமல் வேணுங்கிற நண்பர்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு எடுத்துக்கங்க. வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்து கறந்து பார்த்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் பிடிச்சிக்கலாமுங்க. இந்த காராம்பசு இரண்டு பல்லுங்க, தலையீத்து, அதாவது முதலீத்து கன்று, காளைக்கன்று, நல்லா சோப்பு குவாலிட்டியான கன்று, மயில கன்று, காளைக்கன்று, கால் அணைக்காமல் கறக்கிற மாதிரி இருந்தால் வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். எழுபது ரூபாய்னா நம்ம எழுபது ரூபாய்க்கு தான் கொடுப்போம் அப்படிங்கிறது இல்லை. அனுசரித்து நீங்கள் எந்த ஊர் லோக்கலாக இருந்தால் வெளியூராக இருந்தால் அந்த மாதிரி அனுசரித்து வாடகை அனுசரித்து நம்ம கொடுத்துடலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கறந்து பார்த்து பிடிச்சிக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து பிடிச்சிக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறவங்க. நன்றி.